Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
உலகமும் அது நிச்சயம் ஒளிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். தேவன் சொல்றாரு, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவன் என்றென்றைக்கும் நிலைத்து நிற்பான். நான் சொல்றேன், தேவனுடைய வார்த்தை உங்களுடைய உள்ளங்களை ஆளும்படியா இடம் கொடுங்கள். அது உங்களை கண்ட்ரோல் பண்ணும்படியா இடம் கொடுங்கள். மாம்சத்தின் இச்சைக்கு, கண்களின் இச்சைக்கு, ஜீவனத்தின் பெருமைக்கு இடம் கொடுக்காமல் கடவுளுடைய வார்த்தை உங்களை கவர்ன் பண்ணும்படியா இடம் கொடுங்கள். நான் சொல்லுகிறேன், ஒவ்வொரு நாளும் மோர் தென் கான்கரர்ஸாக வாழ ஆரம்பிப்பீர்கள், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு போக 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 மெருகு ஏறும் பாருங்க. போக போக கழுது கரைஞ்சி கட்டர் மாதிரி ஆனது இல்லை. போக போக என்ன ஆகும்? இன்னும் மெருகு ஏறும். இருக்கீங்களா? எத்தனை பேர் சொல்றீங்க மெருகு ஏறணும்னு? முன்ன இருந்ததை விட இன்னும் நல்லா இருப்பீங்க. வருஷங்கள் கடக்க கடக்க இன்னும் அதிக அதிகமா ஞானம் கூடும், அறிவு கூடும், விவேகம் கூடும், ஐஸ்வர்யம் கூடும், சந்தோஷம் கூடும், சமாதானம் கூடும், எல்லாம் கூடும், எல்லாம் பெருகி கொண்டே போகும். ஏன் என்று சொன்னால் தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன், இவைகளால் ஆளப்படாமல் தேவனுடைய வார்த்தையினால் ஆளப்படுகிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். பாருங்க, இந்த உலகத்துல பிசாசானவன் ஒருத்தன் இருக்கான். அவன் என்ன பண்றான்? நாம் தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு அதை நம்முடைய உள்ளத்துல வச்சு அதனால் ஆளப்படாதபடிக்கு அவன் தடை செய்யறான் பாருங்க. அதுதான் அவனுடைய வேலை. அவன் ஒன்றும் பெருசா ஒன்றும் செய்திட முடியாது. அவன் ஒன்றும் பெருசா வந்து உங்களை வந்து சிலர் சொல்ற மாதிரி பிசாசு இப்படி பண்ணிட்டான், பிசாசு அப்படி பண்ணிட்டான், ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அவன் பண்ண முயற்சிக்கிறதெல்லாம் என்ன? கடவுளுடைய வார்த்தையின்படி பார்த்தீங்கன்னா அவன் பண்ண முயற்சிக்கிறதெல்லாம் என்ன? கடவுளுடைய வார்த்தை உங்களுக்குள்ள போகாம பண்ணி எப்படியாவது அது உங்களுடைய உள்ளத்தில் இடம்பெற முடியாத பண்ணி நீங்க வார்த்தையில நிலைத்திருக்க முடியாம பண்ண முயற்சிக்கிறான். ஏனென்றால் அவனுக்கு வேற ஒன்றும் பண்ண முடியாது. உங்களை ஒன்றும் வந்து அவன் எதுவும் பண்ணிட முடியாது. வார்த்தை உங்களுக்குள்ள நிலைத்திராமல் பண்ணால் நீங்கள் தோல்வி அடைவீர்கள் என்று அவனுக்கு தெரியும். பாருங்க, வேதவசனம் இப்படி சொல்லுது. இன்னொரு வசனம் திருப்போம். 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காக நீ அழைக்கப்பட்டாய், அநேக சாட்சிகள் முன்பாக நல்ல அறிக்கை பண்ணினவனுமாய் இருக்கிறாய். அந்த முதல் சென்டென்ஸை கவனிங்க. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு. இந்த வசனத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நல்லா புரிஞ்சுங்க. ஏன்னு சொன்னா இதுவும் இன்னொரு வசனம், சரியா புரிந்து கொள்ளாத வசனம் ஜனங்க. நான் அந்த காலத்தில் நினைக்கிறது உண்டு, ஒரு பெரிய போராட்டம் இருக்குது பிசாசோட நமக்கு, அவனுக்கு எனக்கும் பெரிய யுத்தமாக்கும், பெரிய இது நடந்துகிட்டு இருக்காக்கும்.
பெரிய போரே நடந்துக்கிட்டு இருக்குதாக்கும், அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் நான் நினைக்கிறது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. போரெல்லாம் முடிஞ்சு போச்சு. அவர் வந்து எனக்காக வந்து அவனை எதிர்த்து அவர் போரிட்டு அவர் ஜெயித்து எல்லாம் கதையை முடிச்சிட்டார். போரெல்லாம் முடிந்து விட்டது. இப்போ நடக்கிற போராட்டம் என்ன? விசுவாச போராட்டம், விசுவாசத்தின் நல்ல போராட்டம். அப்ப இப்போ நடக்கிறது வந்து நான் போய் ஆக்சுவலா ஒரு பிசாசை எதிர்த்து ஒரு பெரிய ஃபைட்ல ஈடுபடுறது கிடையாது. இப்போ விசுவாசத்தின் நல்ல போராட்டம். அது என்ன அர்த்தம்? It's a fight of faith. அப்ப என்ன அர்த்தம்? பிசாசானவன் நான் விசுவாசிக்காதபடிக்கு எப்படியெல்லாம் தடையை உண்டு பண்ண முடியுமோ அதை பண்ண பார்க்கறான். நான் வந்து போராடி என்னுடைய விசுவாசத்தை நான் மெயின்டைன் பண்றேன். எத்தனை பேர் நம்புறீங்க இது? எத்தனை பேர் இதை காண்றீங்க? இதை புரிஞ்சுக்கணும் நல்லா. நான் இப்ப பிசாசை எதிர்த்து போராடல, இது என்னுடைய விசுவாசத்தின் ஒரு நல்ல போராட்டமாய் இருக்கிறது. என் விசுவாசத்தை காத்துக்கொள்றதுக்கு நான் ஒரு போராட்டத்தை நடத்துறேன் ஒழிய அவனை போய் நான் ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லை. அவன் ஏற்கனவே தோற்கடிக்கப்பட்டவன். அவனை எதுக்கு நான் ஜெயிக்கணும்? அவனை போய் நான் ஜெயிக்க வேண்டியதில்லை. அவனை என்னைக்கோ ஜெயித்துட்டேன் நான். இயேசு என்னைக்கு அவனை ஜெயித்தாரோ அன்னைக்கே நானும் ஜெயித்து விட்டேன். அதனால்தான் யோவான் சொல்லுகிறாரு, நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்தீர்கள். எல்லாம் சொல்லுங்க, ஜெயித்தீர்கள். அப்ப அதை மாத்தக்கூடாது, டென்ஸை மாத்திரக்கூடாது. ஜெயிப்போம் அப்படின்னு ஆக்கக்கூடாது. ஜெயித்துட்டோம், ஜெயித்து விட்டோம். அப்ப நான் ஜெயிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப என்னுடைய போராட்டம் என்ன? இது வித்தியாசமான போராட்டம். என்னுடைய விசுவாசம் ஒளிந்து போகும்படியாக நான் கடவுளுடைய வார்த்தையை நம்புகிறேன், கடவுளுடைய வார்த்தையில நிற்கிறேன், அது எனக்குள்ள நிலைத்திருக்க பண்ணுறேன். அது நிலைத்திருக்காதபடிக்கு அவன் வந்து சந்தேகங்களையும் சூழ்நிலையின் மூலமாகவும் பல பிரச்சனையின் மூலமாகவும் அது நிலைத்திராமற் பண்ணும்படியா என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுகிறான். ஆனால் நான் ஒரு போராட்டத்தையே நடத்துறேன். எதுக்கு? என்னுடைய விசுவாசத்தை நான் தக்க வைத்துக் கொள்ளும்படியாக. புரியுதா? இது விசுவாச போராட்டம். எல்லாம் சொல்லுங்க, விசுவாச போராட்டம். அப்ப பிசாசை எதிர்த்து நமக்கு ஒரு போராட்டம் இருக்கும்னு சொன்னா ஏதோ போய் அவன்கிட்ட பெரிய யுத்தம் பண்ணிட்டு நம்ம, அவன் தோற்கடிக்கப்பட்டவன், ஏற்கனவே அவனை ஜெயித்தாச்சு, நாம் ஜெயித்து விட்டோம். அப்ப இன்னைக்கு நம்முடைய போராட்டம் என்ன? அவன்கிட்ட இல்ல போராட்டம், நம்முடைய விசுவாசத்துக்கு அடுத்த காரியங்கள்ல ஒரு போராட்டமா இருக்குது. நான் ஒன்றை விசுவாசிக்கிறேன், பிசாசு சொல்றான் இல்ல நீ விசுவாசிக்கிற தப்பு, இது வேலை செய்யாது, இது உனக்கு நடக்காது, இது உனக்கு சாத்தியமாகாது, இது முடியாது, இது ஒண்ணு நடக்காதாக்கும், அப்படி இப்படின்னு டெய்லி அவன் உபதேசம் பண்ணிட்டு இருக்கான். டெய்லி அவன் சூழ்நிலையில் கொண்டு வர்றான். டெய்லி அவன் ஆட்களை கொண்டு வந்து அப்படி பேசுறதும் அப்படி சூழ்நிலையில் உருவாக்குறதும் செய்து கொண்டிருக்கிறான். நான் ஒரு போராட்டத்தை மேற்கொள்கிறேன். எதுக்கு? நான் விசுவாசிக்கிறதிலேயே நிலைத்து நிற்கும்படியாக ஒரு போராட்டத்தை நான் என்ன பண்ணுகிறேன், நடத்துகிறேன், என் விசுவாசத்தை தக்க வைத்துக் கொள்ளும்படியாக. விசுவாசத்தின், எல்லாரும் சொல்லுவோம், விசுவாசத்தின் நல்ல போராட்டம். விசுவாச போராட்டம்னு சொல்லிட்டேன். இப்ப நல்ல போராட்டம்ன்றதுக்கு அர்த்தம் சொல்றேன். நல்ல போராட்டம் ஏன்? இப்போ ஒரு ஃபைட்டுக்கு போறோம், நீங்கள் தான் பாக்ஸர்னு வச்சுக்கோங்க. ஒரு ஃபைட் இன்னைக்கு நீங்கள் போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபைட் பண்ணி கிட்டத்தட்ட ஜெயிக்கிற அளவுக்கு வந்துட்டீங்க, ஆனால் தோத்துறீங்க கடைசியில். அப்படின்னா அது நல்ல போராட்டம்னுவீங்களா, நல்ல ஃபைட்னுவீங்களா? கிடையாது. எதை நல்ல ஃபைட்னுவோம்? நம்ம எதை ஜெயித்தோமோ அதை தான். கிரிக்கெட் மேட்ச் பாருங்கள், எதை நம்ம ஜெயித்தோமோ அதை தான் நல்ல மேட்ச்னுவாங்க. ஜெயிக்காத மேட்ச் முடியறதுக்குள்ளே எழுஞ்சி போயிட்டே இருப்பான் அவன் பாட்டுக்கு. இது சி நல்லா இல்லை இது ஒன்றும் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பான். அப்போ நான் சொல்லுகிறேன், விசுவாச போராட்டம் ஒரு நல்ல போராட்டம். ஏனென்றால் அதில் நாம் ஒவ்வொருவரும் ஜெயிக்க முடியும். அதனால தான் அது நல்ல போராட்டம். It's good fight. ஆங்கிலத்தில் அப்படியே இருக்குது, fight the good fight of faith அப்படின்னு இருக்குது. இது ஏன் குட் ஃபைட்டு? குட் ஃபைட் ஏன்னா இதில் நிச்சயமா நான் ஜெயிப்பேன். நான் மட்டும் கர்த்தருடைய வார்த்தையில் நிலைத்து நின்றால் நான் நிச்சயமா ஜெயிப்பேன். வேத வசனம் சொல்லுகிறது, ஓசியா 4:6 சொல்லுகிறது, என்னுடைய ஜனங்கள் அறிவில்லாமையினாலே சங்காரமாகிறார்கள். ஜனங்கள் அறிவில்லாமையில சங்காரங்களால் சொல்ல, என் ஜனங்கள், எந்த ஜனங்கன்றாரு? என் ஜனங்கள் அறிவில்லாம. அப்ப என்ன அர்த்தம்? என் ஜனங்களுக்கு சிலது புரியலன்றாரு. எல்லா ஜனங்களையும் பற்றி அவர் சொல்லல. என்னுடைய ஜனங்களுக்கு நான் என்ன செய்திருக்கிறேன், நான் யாரு, நான் எப்படிப்பட்டவன், நான் என்ன வைத்திருக்கிறேன், இதெல்லாம் புரியவே இல்லை. என்னுடைய ஜனங்கள் அறிவில்லாமையினாலே சங்காரமாகிறார்கள். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் நமக்காக எதை செய்து முடித்திருக்கிறார், நாம் முற்றும் ஜெயங்கொள்கிறவர்களாக இருக்கிறோம். நாம் we are more than conquerors. நாம் பொல்லாங்கனை ஜெயித்தவர்கள். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். தேவனால் பிறந்த எவனும் உலகத்தை ஜெயிக்கிறவன். இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ளலைன்னா, இந்த சத்தியத்திலெல்லாம் நாம் உறுதியாக இல்லைனா, இதெல்லாம் நிறைய பேர் கேள்விப்பட்டது கிடையாது பாருங்க. ஏதோ கோயிலுக்கு போறாங்க வர்றாங்க, ஆனால் I'm a வின்னர்னு மட்டும் சொல்லவே மாட்டாங்க. லூசர்னு வேணா சொல்லுவாங்க. நான் ஏமாத்துறேங்க, நான் ஒன்றும் இல்லைங்க, நான் தூசிங்க அப்படிம்பாங்க. ஆனால் நான் வந்து ஜெயிக்கிறவன் மட்டும் சொல்லுவேன். நான் மோர் தென் கான்கரர்ஸ்னு ஒரு கிறிஸ்தவன் சொல்லி நான்லாம் அந்த காலத்தில் கேட்டதே கிடையாது. நான் கடல் கடந்து போன பிறகு தான் சிலர் சொல்கிறாங்க மோர் தென் கான்கரர்னு. அப்போ தான் அது கேள்வியப்பட்டேன். நான் மோர் தென் கான்கரர்ன்ற பதத்தையே கடல் கடந்து போன பிறகு தான் நான் கேள்வியே பட்டேன். ஒரு நாளும் ஒருத்தரும் பிரசங்கம் பண்ணது கிடையாது, you are மோர் தென் கான்கரர்னு, நீ தான் முற்றும் ஜெயங்கொள்கிறவன்னு சொன்னதே கிடையாது. ஏன் என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு அறிவை நாம் ஜனங்களுக்கு கொடுக்காமல் விட்டு விட்டோம், அதில் தவறி விட்டோம். அதனால தான் ஜனங்க என்ன ஆகிறாங்கன்றாரு, சங்காரமாகிறார்கள். சங்காரமாகிறார்கள்னா என்ன? அவர்கள் ஜெயிக்க முடியாமற் போகிறது, நடைமுறையில் அவர்களுடைய ஜெயத்தை நிலைநாட்ட முடியாமற் போகிறது. அவர்கள் பிசாசை ஜெயித்திருந்தாலும், அவர்கள் மோர் தென் கான்கரர்ஸாய் அவர்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தாலும், தேவன் அவர்கள் அப்படி கண்டாலும், அவர்கள் மோர் தென் கான்கரர்ஸாய் இருந்தாலும் தங்களுடைய வாழ்க்கையில் அதை அவர்கள் காண முடியாமல் போகிறது, தங்களுடைய சூழ்நிலையில் அதை காண முடியாமல் போகிறது. எப்பாவது மோர் தென் கான்கரர்ஸ்னு யாராவது ஒருத்தர் சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்க? நாம் வந்து பரலோகத்தில் எப்படி இருப்போம் அதை பற்றி சொல்லுவாங்க. பரலோகத்தில் போய் நம்ம மோர் தென் கான்கரர்ஸா? பரலோகத்தில் என்னத்தை கான்கர் பண்ண போறீங்க?
பரலோகத்தை கான்கர் பண்றதுக்கு என்ன இருக்குது? ஒண்ணுமே கிடையாது பாருங்க. இங்க பூலோகத்தில் தான் நாம் கான்கர் பண்ண வேண்டும். இந்த பூலோகத்தில் பிசாசானவன் பல காரியங்களை கொண்டு வர்றான் பாருங்க. நாம் கான்கர் பண்ணாதபடிக்கு, நாம் வாழ்க்கையில ஜெயித்து விடாதபடிக்கு, நாம் ஜெயகரமான ஒரு வாழ்க்கையை நடத்தாதபடிக்கு, வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை நடத்தாதபடிக்கு பல தடைகளை கொண்டு வர்றான். திருப்போம் மார்க் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம். விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறான். 14ஆம் வசனம். விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறான். பாருங்க, தேவ வசனம் இருதயத்தில் நிலைத்திருக்கிறபடினால் நீங்கள் பொல்லாங்கனை ஜெயித்தீர்கள். இந்த வாலிபர்லாம் என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்க? வசனத்தை உள்ள விதைச்சு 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 அதுதான் ஜெயத்தை, ஜெயம் என்கிற அறுவடையை அவங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது. வாலிபர்களே கவனியுங்கள், உள்ளத்தில் வசனத்தை விதைச்சு விதைச்சு வச்சு வசனம் நிலைத்திருந்து வசனம் ஆளுகை செய்து வசனம் உங்களை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா அப்ப நீங்க ஜெயத்தை உங்கள் வாழ்க்கையிலே நிலைநாட்டுவீர்கள். மோர் தென் கான்கரர்ஸாக நிச்சயமாக வாழ்வீர்கள். விதைக்கிறவன் வசனத்தை விதைக்கிறான். வசனத்தை கேட்ட உடனே சாத்தான் வந்து பாருங்க, சாத்தான் எப்படி வேலை செய்யறான்றதை பற்றி தான் இது. ஏன்னா சாத்தானுக்கு தெரியும், நீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு உள்ள போற வசனம் தான் பிரச்சனை. இருக்கீங்களா? அதுதான் அவனுக்கு பிரச்சனை. அதை பற்றி தான் அவன் பயப்படுறான். உங்களை பார்த்து யார் பயப்படுறா? ஹலோ, உங்களை பார்த்து யாரும் பயப்படல. உங்களுக்குள்ள போற வசனம் இருக்குது பாருங்க, அது உங்களை ஜெயிக்கிறவனாய் மாற்றிடும், டேஞ்சரஸான ஆசாமியா மாற்றிடும். நீங்க பிசாசை விரட்ட ஆரம்பிச்சிருவீங்க, பிசாசனுடைய எல்லா காரியங்களையும் முறியடிக்க ஆரம்பிச்சிருவீங்க, ஜெயிக்கிறவர்களா வாழ ஆரம்பிச்சிருவீங்க. அதுதான் அவனுக்கு பயம். ஆகவே கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்களை பற்றி பிசாசு கவலைப்படுறது கிடையாது. ஏன்னா போயிட்டு வாண்டுறான் நல்லா, அப்படியே இருந்துக்க. ஆனா வசனம் பிரசங்கம் பண்ற கோயிலுக்கு மட்டும் போயிடாத. அங்க போனாலும் வசனத்தை மட்டும் உள்ள எடுத்துக்காத. ஏதாவது ஊருக்கதை பேசியிருந்து யாராவது அதை கிரிட்டிசைஸ் பண்ற ஆளோட சேர்ந்துக்கிட்டு, அது அவ்வளோ சரியில்லைங்க சொல்றாரு, அது எப்படி இருக்கும்னு தெரியாது நமக்கு, இவர் என்னமோ புதுசா, அந்த மாதிரி ஆளுங்களோட சேர்ந்து இப்படியே காலத்தை கழின்ற மாதிரி வச்சிடறான். ஏன்னு சொன்னால் வசனம் உள்ளே போனால் டேஞ்சர்னு அவனுக்கு தெரியும். அவனுக்கு தான் டேஞ்சர் அது. அவனுக்கு அப்புறம் ஒரு வேலையும் இல்லாமல் போயிடும், அவனுக்கு பொட்டி தூக்கிட்டு போக வேண்டியதுதான். வசனத்தை கேட்ட உடனே சாத்தான் வந்து, அது வரைக்கும் வரல பாருங்க. அவன் எப்போ வர்றான்? வசனத்தை கேட்ட உடனே. இப்போ பாருங்க, சிலர் சொல்றாங்க, என்னையா வம்பா இருக்குது, வசனத்தை கேட்டால் சாத்தான் வருவான்றீங்க, சும்மா இருக்க சாத்தானை கிளறி விட்டா மாதிரி ஆயிடுச்சு, அப்ப நான் வசனத்தையே கேட்காம இருந்துடுறேன். வசனத்தை கேட்காம இருந்தா ஜெயமே வராதே. ஹலோ, வசனத்தை கேட்காம இருந்தா அப்ப தோல்வியிலேயே வாழ்றீங்களா? பலனற்றவர்களாகவே வாழ்ந்துடுறீங்களா? உலக பிரகாரமாக வாழ்ந்துடுறீங்களா? உலக எண்ணங்கள், உலக வழக்கங்கள், உலக முறைகளை பின்பற்றி இந்த அவிசுவாசத்தை பேசி, இந்த ஒண்ணுமில்லாத காரியத்தெல்லாம் நம்பி தாழ்ச்சியும் குறைவையும் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு அப்படியே வாழ்ந்துடுறீங்களா? அதுலயே இருந்துடுறீங்களா? நான் ரெடி இல்லை அதுக்கு. நான் என்ன சொல்றேன், பரவாயில்ல, சாத்தானை பாத்திரலாம். ஏனென்றால் இந்த வசனம் உள்ள போனா நான் மோர் தென் கான்கரரா மாறுவேன்.
என் வாழ்க்கையில நான் ஜெயிக்க ஆரம்பிப்பேன். ஆகவே சாத்தான் வரட்டும் பரவாயில்ல பாத்திரலாம். இப்ப சொல்லி இருக்கு பாருங்க, சாத்தான் வந்து அவர்கள் இருதயங்களில் விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து போடுகிறான். இவர்களே வசனம் விதைக்கப்படுகிற வழியருகானவர்கள். அப்படியே வசனத்தை கேட்ட உடனே அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டும் தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியால் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள். வசனத்தின் நிமித்தம் கவனிங்க, எப்படியெல்லாம் பிசாசு வர்றான் பாருங்க. உபத்திரவம் துன்பம் உண்டான உடனே இடரல் அடைகிறார்கள். இவர்களே கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். வசனம் வந்த உடனே பிசாசு எப்படி வேலை செய்யறான்னா, உபத்திரவம் துன்பம் இதை கொண்டாடுறான் வாழ்க்கையில. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, உபத்திரவம் துன்பம் கர்த்தர் கொண்டாந்தாருன்னு. இங்க வேத வசனம் சொல்லுது, உங்களுடைய விசுவாசத்தை குலைத்து போடும்படியாக பிசாசானவன் என்ன பண்றான், உபத்திரவத்தையும் துன்பத்தையும் உபயோகப்படுத்துகிறான். நிறைய நேரத்தில் அவன் கூட கொண்டாட வேண்டியதில்லை, ஏற்கனவே இருக்குது உபத்திரவம் துன்பம் அந்த உலகத்தில். அதை யூஸ் பண்ணிக்கிறான் பாருங்க, நல்லா யூஸ் பண்ணிக்கிறான். இல்லைன்னா அவனே கொண்டு வந்து சூழ்நிலையை உருவாக்குகிறான். உபத்திரவம் துன்பத்தை கொண்டாந்துட்டு அதன் மூலமாக எப்படியாவது நீங்க கேட்ட வசனத்திலிருந்து நீங்க பலனற்று போக வேண்டும், அது போய் விளைச்சலை உண்டு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி உபத்திரவம் துன்பத்தை உண்டாக்கி உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணி வசனம் உங்களை செயல்படாதபடிக்கு பண்ணுவதுதான் நம்முடைய வேலையா இருக்குது. அப்புறம் பாருங்க, வசனத்தை கேட்டும் உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவர்களை பற்றி உண்டாகிற இச்சைகளும் உட்பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போட அதனால் பலனற்று போகிறார்கள். அப்ப பாருங்க, எப்படி ஜனங்கள் பலனற்று போகிறார்கள்? வசனத்தை உள்ள விதைச்சும் பலனற்று போகிறது எப்படி? ஏன்னு சொன்னா உபத்திரவம் துன்பம் இதை பெருசா எண்ணி அந்த உபத்திரவம் துன்பம் வர்ற நேரத்தில் பிசாசை எதிர்த்து நிற்காம விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடாம, கவனிச்சிங்களா? எந்த போராட்டத்தை? விசுவாசத்தின். ஏன்னா உபத்திரவம் துன்பம் வரும்போது ஜாக்கிரதையா இருக்கணும். மைண்ட்ல வேலை செய்யுது ஓவர் டைம். பிசாசு என்ன பண்றான் பாரு, அது வேலை செய்யல பாரு, இது உனக்கு வேலை செய்யாது பாரு, இது நடக்காது பாரு, இது சிலருக்கு நடக்கும் சிலருக்கு நடக்காதாக்கும், உனக்கு எப்பவுமே நடக்காது, இப்படிதான் சொல்லுவான் பிசாசு. உபத்திரவம் துன்பம் வந்த உடனே இந்த விசுவாச போராட்டத்துக்கு ரெடி ஆயிடணும். எந்த விதத்துல விசுவாச போராட்டம், அவனை போய் நம்ம ஜெயிக்க வேண்டியதில்லை. அவன் என்ன பண்றான், உள்ளத்துல வந்து ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறான், சந்தேகத்தை ஏற்படுத்துகிறான், நம்முடைய விசுவாசத்தை குலைத்து போடுவதற்கு வேண்டிய காரியங்களை கொண்டு வர்றான். நம்முடைய விசுவாசத்தை நாம் தக்க வைத்துக் கொள்வதற்கு நாம் ஒரு போராட்டத்தையே நடத்த வேணும். எந்த அளவுக்கு அவனை எதிர்த்து நிற்க, பிசாசை எதிர்த்து நில்லுங்கன்னு சொல்லி அவன் ஓடி போவான்னு சொல்லியிருக்குது. எந்த விதத்துல நாம் இந்த பிசாசின் எண்ணங்களையும் அவனுடைய தாக்குதல்களையும் எதிர்த்து நிற்கிறது எப்படின்னு சொன்னா, நம்முடைய உயிரை காப்பாற்றிக்கணும்னா எப்படி போராடுவோம்? நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கோம், எவனோ வந்து நம்முடைய உயிரை பறிக்கிறதுக்காக வர்றான்னா நம்ம ஒன்றும் சும்மா நின்றுட்டு பறிச்சுக்கிட்டு போப்பா பரவாயில்ல என்னால் ஒன்றும் முடியாதுன்னு பார்க்கறது இல்லை. நம்மளால் என்ன முடியுமோ அவ்வளவு சக்தியும் யூஸ் பண்ணி நம்ம காப்பாற்றிக்கொள்ள பார்ப்போம். ஏன்னா அந்த இன்ஸ்டிங்க்ட் நமக்குள்ளேயே இருக்குது. நம்ம காப்பாற்றிக் கொள்கிற செல்ஃப் டிஃபென்ஸ் இன்ஸ்டிங்க்ட் நமக்குள்ளேயே இருக்கிறது இல்லையா?
அதுக்கு என்ன வேணா பண்ணுவோம். கையில் எது கிடைக்குதோ அதை எடுத்து அடிப்போம். என்ன பண்ணணுமோ பண்ணுவோம். ஏனென்று சொன்னால் நம்மளை காப்பாற்றிக்கணும். நம்ம உயிரங்க பணையம், நம்ம உயிர் அங்கே ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அது போல தான் இது நம்முடைய வெற்றி அங்கே ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஆகவே உபத்திரம் துன்பம் வரும்போது அதை லேசா பிசாசுடைய எண்ணங்களுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது. பிசாசு அந்த காரியத்திலே நம்முடைய விசுவாசத்தை குலைத்து போட இடத்தை கொடுத்துடக்கூடாது. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராட வேணும். ரொம்ப சீரியஸாக அதை எடுத்து விசுவாசத்தில் நிற்கிற வேலையை பார்க்க வேணும். கர்த்தருடைய வார்த்தையை அறிக்கை செய்ய வேணும். கர்த்தருடைய வார்த்தையில் நிற்க வேண்டும். நம்மை நாமே நாம் உற்சாகப்படுத்திக் கொள்ள வேணும். இதெல்லாம் நாம் பண்ண வேணும். ஏனென்று சொன்னால் அப்படிதான் நல்ல போராட்டத்தை நாம் போராடுகிறோம். உபத்திரம் துன்பம் இல்லாமல் மற்ற வழியிலையும் வரலாம். உலக கவலைகள், ஐஸ்வர்யத்தின் மயக்கம், மற்றவர்களை பற்றி உண்டாகிற இச்சை, இவைகளெல்லாம் உள்ளே பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போட அதனால் பலனற்று போகிறார்கள். பாருங்க, மறுபடியும் உலகம். இதைத்தான் உலகம்னு சொல்லுது. உலக கவலை, அதுதான் உலகம். உலக கவலை உங்களை ஆட்கொண்டிருக்குதா? கவலையால் நிறைஞ்சிருக்கிறீங்களா? அதுதான் உலகங்க. சென்ட்டு போடுறது உலகம் இல்லை. ஹலோ, நிறைய பேர் சென்ட்டு மட்டும் போட மாட்டாங்க, ஃபுல்லாக கவலை, பாரம், தலை அழுத்துதுங்க, பாரமாக இருக்குதுங்க. நல்ல பெரிய பைபிள் எடுத்து இந்த கோயிலுக்கு போயிடுறது. கவலையை மட்டும் விட்டு ஒழிக்கிறதே கிடையாது. கவலையை பற்றி யாரும் பிரசங்கம் பண்ணுறதும் கிடையாது. அதை எப்படி ஒழிக்கிறதுன்னு சொல்லி தர்றதும் கிடையாது. அதை டீல் பண்ணுறதும் கிடையாது. ஐஸ்வர்யத்தின் மயக்கம், ஐஸ்வர்யத்தை பற்றி தப்பு தப்பான எண்ணங்கள், இதெல்லாம் யாரும் டீல் பண்றதே கிடையாது. மற்றவர்களை குறித்த இச்சை, பல பல ஆசைகள், என்டர்டெயின்மெண்ட் ஆசை, டிவி ஆசை, அங்கே போகணும் இங்கே போகணும், இதை பார்க்கணும் அதை பார்க்கணும், இதை செய்யணும் அதை செய்யணும். பாருங்க, உங்களுடைய ஆசை எதில் வச்சிருக்கிறீங்கன்னு பாருங்க. அங்கே உலகம் இருக்குதா என்னன்னு தெரியும். வெறும் டிவி பார்த்தா அது உலகம் கிடையாது. தப்பாக நினைக்காதீங்க. வெறும் டிவி பார்த்தா அது உலகம் கிடையாது. நாள் முழுக்க டிவியே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உலகம் தான் இருக்கும் மைண்டில். அதைத்தான் சொல்கிறேன். இருக்கீங்களா? நம்ம உலகத்தில் வாழ்கிறோம், டிவியெல்லாம் பார்க்க வேண்டியதுதான் கொஞ்சம் நேரம். ஏன்னா நல்ல நல்ல காரியங்கள் சிலதெல்லாம் வருதுங்க, நமக்கு அவசியமான காரியங்கள்லாம் சிலது வருது, கண்டிப்பாக பார்க்கணும். அதில் நமக்கு பயன் இருக்குது, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் நாள் முழுக்க பொட்டேட்டோ சிப்பை கொறிச்சிக்கிட்டு டிவி முன்னாலேயே உட்காந்துட்டு ஏன்னு சிரிச்சுக்கிட்டு 24 மணி நேரம் சிரிப்பை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா என்ன இருக்குன்றீங்க? உலகம்தான் இருக்கும். உலகத்தின் எண்ணங்கள், உலகத்தின் தத்துவங்கள், உலகத்தின் யோசனைகள், இதுதான் நம்ம ஆட்கொள்ளும். எங்க உங்களுடைய நேரத்தை அதிகம் செலவழிக்கிறீங்கன்னு காமிங்க. உங்களுடைய ஆசை எதில் இருக்கிறதுங்கிறத காமிக்கலாம். உலகத்திலையும் உலகத்தில் உள்ளவைகளையும் அன்பு கூறாதிருங்கள்னு சொல்லி இருக்குதே. அன்பு கூறுறீங்களா? நீங்க அன்பு கூறுறீங்களா இல்லையான்றதை இதுல ஜட்ஜ் பண்ணிடலாம். இருக்கீங்களா? உலகத்தையும் உலகத்தில் உள்ள அன்பு கூறுறீங்களா?
எப்படி தெரியும் அன்பு கூறுறீங்களா இல்லையான்னு? நேரத்தை எப்படி செலவழிக்கிறீங்கன்னு பாருங்க. கடவுளுடைய வார்த்தையில் எவ்வளவு நேரத்தை செலவழிக்கிறீங்க, கடவுளோடு எவ்வளவு நேரத்தை செலவழிக்கிறீங்க, கடவுளுடைய காரியங்களை அறிந்து கொள்வதில் எவ்வளவு நேரத்தை செலவழிக்கிறீங்க, மற்ற இந்த உலக காரியங்கள் எவ்வளவு நேரம், கவலைப்படுறதுல எவ்வளவு நேரம் செலவழிக்கிறீங்க, மற்றவர்களை குறித்த ஆசைகளை பூர்த்தி செய்யறதுல எவ்வளவு நேரத்தை செலவழிக்கிறீங்க, எங்க உங்களுடைய நேரம் அதிகமாக செலவழிக்குதுன்னு பாருங்க, அதுல தான் அன்பு கூறுகிறீர்கள். ஹலோ, நல்லா கவனிங்க. உலகத்தில் வாழுகிறோம், ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், மற்றவர்களோட பழகுறோம், பழகாதுன்னு ஒன்றும் சொல்லல வேதம். சில நிகழ்ச்சிகளுக்கு போகிறோம், திருமணங்களில் கலந்து கொள்கிறோம், பல உலக பிரகாரமான நிகழ்ச்சிகளில் சில நேரத்தில் போய் கலந்து கொள்ள வேண்டியதாக இருக்குது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அதுக்கு ஒன்றும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் சில கடமைகளை நிறைவேற்றும்படியாக நம்ம போகிறோம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது, போகிறோம். ஆனால் நம்முடைய ஆசை அதில் கிடையாது. டிவி பார்க்குறேன், ஆனால் எனக்கு ஆசை அதில் கிடையாது. சில நேரத்தில் 4-5 நாள் பார்க்காமலே இருந்துருவேன். ஏன்னா என்னுடைய ஆசை அதில் கிடையாது. என்னுடைய ஆசை வேற இதில் இருக்குது, கடவுளுடைய காரியங்களில் இருக்குது. 4-5 நாள் ஒன்றுமே பார்க்காம விட்டுருவேன், எனக்கே தெரியாது. ஏன்னா என்னுடைய ஆசை அதில் கிடையாது. என்னுடைய ஆசை, என்னுடைய மனமெல்லாம் கடவுளுடைய காரியங்களிலே இருக்கிறது. அதைத்தான் சொல்கிறேன். பாருங்க, நான் வந்து கண்டனம் பண்ணுறதுக்காக சொல்லலை, நான் சொல்கிறேன் வேதவசனம் சொல்லுது, உங்களை நீங்களே நிதானித்துக் கொள்ளுங்கள் இருக்குது. கிறிஸ்டியன் மெத்தட் எப்படின்னா, நான் உங்களை ஜட்ஜ் பண்றது இல்லை, ஜட்ஜ் your self. நீங்கள் உங்களை நிதானித்துக் கொள்ளுங்க. நான் உங்களை ஜட்ஜ் பண்றது கிடையாது. நான் இங்க ஜட்ஜ் பண்றதுக்காக பிரசங்கம் பண்ணல. நான் என்ன சொல்றேன், நீங்க யோசித்து பாருங்கன்றேன். நான் உங்களை ஜட்ஜ் பண்ணல, நான் சொல்றேன் நீங்க யோசித்து பாருங்கள், எப்படி இருக்கிறீங்க, எதன் மேல ஆசையை வச்சிருக்கிறீங்க, எதுல அதிக நேரத்தை செலவழிக்கிறீங்க, வெறும் என்டர்டெயின்மெண்ட் கேள்வி அது இதுல செலவழிக்கிறீங்களா? அதெல்லாம் ஓகே, இப்போ கேம்ஸ் விளையாடலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம், பார்க்குக்கு போகலாம், பீச்சுக்கு போகலாம், எல்லாத்துக்கும் போகலாம், அதெல்லாம் ஓகே. பட் வாழ்க்கையில எதை அன்பு கூறுகிறீர்கள், எதில் அதிகமாக நேரம் செலவழிக்கிறீங்க? நான் சொல்ல விரும்பல, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நிதானித்து அறிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் வெற்றி வாழ்க்கைக்கு அது மிகவும் அவசியமாக இருக்கிறது. நான் முற்றும் ஜெயம் கொள்கிறவன் வாழ வேண்டும் என்று சொன்னால், நான் சங்காரமாகாமல் ஜெயம் பெறுகிறவனா இருக்க வேண்டும் என்று சொன்னால், கர்த்தருடைய வார்த்தையில் எனக்கு ஈடுபாடு இருக்க வேண்டும். தேவ வசனம் எனக்குள்ள என்ன பண்ணணும்? நிலைத்திருக்க வேண்டும். நிலைத்திருக்கிறதுக்கு நான் என்ன பண்றேன்? அதை விதைக்கிறேனா, அதுக்கு தண்ணி பாய்ச்சுறேனா, அதை காக்கிறேனா, அதுல நேரம் செலவழிக்கிறேனா, இதுக்கு எவ்வளவு நேரம் செலவழிக்கிறேன்? இது எனக்கு நிரந்தரமான ஒரு நல் வாழ்க்கையை தருகிறது. தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். நான் நிலைத்திருக்க விரும்புகிறேன். ஆகவே நிலைத்திருக்கிறதுக்கு வேண்டிய வழியை தேடிக்கொண்டிருக்கிறேன், அதை செய்து கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் நிலைத்திருக்க விரும்புகிறீங்க?